rahu kethu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், இது ராகுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 10 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு 16 வருடங்கள் குரு தசை. 10 + 16 26. 26 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து ஒரு 20 21 வரைக்கும் குரு தசை நடக்குது. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியானது 9ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு, 3ஆம் இடத்துல வரக்கூடிய கேது. ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். படிக்கிற காலகட்டத்தில் இப்போ குரு தசையில் இருக்கிறீங்க. இந்த குரு தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. ஏன்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 10 குடையவர். படிப்பு சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள். நீங்கள் போட்டித் தேர்வில் எது மாதிரியான தேர்வுகளில் நீங்கள் கலந்து கொண்டாலும் சரி, அதில் வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துரும். படிப்பு ரீதியாக உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸே கிடையாது. ஆனால் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்பா மூலயமா, அதாவது தகப்பனார் மூலயமா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அவருக்கு வந்து ஏதோ ஒரு உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வார். உதவிகள் அதிகமாக செய்யக்கூடிய சூழ்நிலைகள், படிப்பு சார்ந்து ஒரு தொழில் சார்ந்து ஏதோ ஒன்றுத்துக்காக நீங்கள் அப்பா கிட்ட ஒரு உதவி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய உடல்நிலை கொஞ்சம் பாதிப்புகள் உள்ளாகும், மருத்துவ செலவுகள் எடுக்கிற மாதிரி வரும். உங்கள் சுய ஜாதக அடிப்படை பொறுத்து, எல்லாருக்கும் சொல்லலை, உங்கள் சுய ஜாதகத்தில் குரு தசை சரியில்லை, இப்போ நடக்கக்கூடிய தசை சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் மட்டும் அவர்கிட்ட எந்த ஒரு உதவி கேட்டாலும் இப்போ கிடைக்கும். இப்போ படிப்புக்காக என்ன மாதிரியான உதவிகள் கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் அவர் உடல்நிலையை கொஞ்சம் கவனம் தேவை, உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனம் தேவை. சின்னதாக ஒரு மருத்துவ செலவுகள் எடுக்கிற மாதிரி வரும். இது வந்து நெகட்டிவாக கிடையாது, தசாபுத்தி சரியில்லைனா மட்டும். தசாபுத்தி சரியாக இருந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனைகளே இருக்காது, ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும், அப்பாவுடைய ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா கேது அப்படிங்கிறது 3ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா மனசை பாதிக்கும் கேது பகவான். ஏன்னா சூரியனோட வீட்டில் இருக்குது. அந்த சூரிய பகவான் மாதம் ஒரு கட்டத்தில் இருக்கும், மாதம் ஒரு ராசியில் இருக்கும். அதனுடைய நகர்வுகளை வச்சு தான் நம்ம கேதுவுடைய பலன்களை சொல்ல முடியும். இப்போ கேது பகவானை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா இந்த வயது காலகட்டத்தில் குரு தசை நன்மை செய்யாது. இப்போ லவ்வில் இருக்காங்க ஒரு சில பேர், அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். நட்பு ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த வயது காலகட்டத்தில். 21லேருந்து 26 வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் குரு தசை எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசு வரைக்கும் கூட குரு தசை வரலாம், உங்கள் தசாபுத்தி இருப்பை பொறுத்து. 20, 22 வயசுல கூட ஒரு சில பேருக்கு தசாபுத்தி முடியலாம் குரு தசைங்கிறது. என்ன இருந்தாலும் சரி, அந்த குரு தசை நடக்குதா, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. பாக்கியஸ்தானத்தில் ராகு அந்த இடத்த பூஸ்ட் பண்ணி விட்டுரும். நீங்கள் வேலை தேடுறீங்களா, ஒரு வேலை நல்ல வேலை கிடைக்கும். இது வரைக்கும் அமையாத வேலை இப்போ வேலை கிடைக்கும். ஏன்னா ராகு சனியோட வீட்டில் இருக்குது, பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராகுக்கு 2ஆம் இடத்துல, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல. தொழில் சார்ந்து நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை சார்ந்து நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. பாவகிரகம் 3ஆம் இடத்துல மறையிறது நல்லது. அங்கே இருந்தாலே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சகோதர பாவகத்தில் கேது பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. இருந்தாலும் சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் மன வருத்தங்கள் வரும். அவங்க மூலயமா ஒத்துழைப்புகள் கிடைக்காது. எது செஞ்சாலும் சரி அது நெகட்டிவாக போகும். நீங்கள் உதவிகள் கேட்டால் கூட அந்த உதவிகள் கிடைக்காது. இப்போ வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரியே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஏடா கூடமான வார்த்தைகளே இருப்பாங்க. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, குருதசையில் இருக்கிறவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்தில் இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், முடிவு பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ திருமண வாய்ப்புகள் உண்டு, திருமண வெற்றி வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் இப்போ குரு தசை நடக்குது, உங்கள் கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம ராசியில் இருக்குது. 7ஆம் இடத்தை பார்க்கறது அது வந்து அவருடைய வீட்டை அவர் பார்க்கறது சிறப்பு. பார்வை தான் உங்களுக்கு சிறப்பு. அப்போ திருமண ரீதியாக ஏற்றத்தை கொடுத்துரும். திருமண ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். 26 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் சனி தசை. இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு தகப்பனார் மூலயமா ஏதோ ஒரு உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் இந்த டைம்ல. சொத்து ரீதியாக, சொத்து இருக்கிறவங்களுக்கு சொத்து ரீதியாக, இல்லைன்ற பட்சத்தில் அவர் மூலியமா ஒரு உதவிகள் கிடைக்கும்.
ஏதாவது உதவிகள் கேட்டிருந்தா, இப்போ கடன் வாங்கி கடன் கொடுக்குற மாதிரி அவருக்கு வந்து கடன் அமைப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு கடன் வாங்கி கடன் கொடுக்குற மாதிரி, இல்லை அவர் வந்து பண உதவி கொடுத்து உதவுற மாதிரி, ஒரு தொழிலுக்காக உதவி கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த டைமில் உதவிகள் கிடைக்கும். இந்த சனி தசையில் திருமணம் நடக்கலை, சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, இப்போ திருமணம் கைக்கூடி வந்துடும். இந்த ராகுவோடைய நகர்வுகள் எல்லாமே இந்த 1.5 வருஷ காலமும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள். திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களா, திருமண வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் நடந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில பஞ்சாயத்து இருக்குது, அது எல்லாமே தீர்வுக்கு வரும். பிரிஞ்சு போயிட்டாங்க ஒரு சில பேர், பேசி தீர்த்துக்கலாம். இப்போது பேசி வர வச்சிங்கனாக்கா வந்து வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு கொஞ்சம் பஞ்சாயத்து இருக்குது. எப்படி பார்த்தாலும் அந்த சனி தசையில் திருமணம் கைக்கூடி வராமல் கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். தொழில் ரீதியாக ஒரு சில பேருக்கு வந்து ஏற்ற இறக்கங்கள் உண்டு. நீங்கள் லாபம் வரணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த லாபம் வரத்துக்கு லேட் ஆகும், கொடுத்த பணம் வரத்துக்கு லேட் ஆகும், கொஞ்சம் தடை தாமதங்களோடு கொடுக்கும். ஏன்னா சனி தசை அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவாக தான் சொல்லுவோம். ஏன்னா சனி தசை எல்லாருக்கும் நன்மை செஞ்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. மற்ற கிரகங்கள் தசைகளில் கூட ஓரளவுக்கு நல்ல மாற்றங்களை பார்த்தலாம். ஆனால் சனி தசையில் பாக்கியஸ்தானாதிபதி தான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ வந்து ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. நல்ல ஒரு வளர்ச்சிகள் அப்படின்னு சொன்னால் கூட உங்கள் சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணும். உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த சனி பகவான். ஆனால் அது ரொம்ப ரேர். நிறைய பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தசையில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. தொழிலில் வந்து வளர்ச்சி இல்லாமல் எதை எடுத்தாலும் வந்து தடை தாமதங்களோட இருக்கிறது, அது மாதிரியான அமைப்புகளை நிறைய பேருக்கு இந்த சனி பகவான் தசை கொடுக்கும். நீங்கள் தொழிலை மாற்றாதீங்க, வேலையை மாற்றாதீங்க. வேலையில் வந்து இப்போ ஒரு எம்ப்ளாயாக வேலை பார்த்துட்ருக்கீங்க, எந்த ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொமோஷன் கேட்குறீங்களா, கொஞ்சம் தடை தாமதங்களோடு கிடைக்கும், கன்ஃபார்மாக கிடைச்சிரும். பாகிஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கு, பாகிஸ்தானாதிபதி அவர் நல்லா இருக்காரு, உங்க ராசிக்கு நல்லா இருக்காரு, ராகு பகவானுக்கு நல்லா இருக்காரு. சொந்த நட்சத்திரம் வேற, உத்திரட்டாதியில வேற சனி இருப்பார். இப்போ இது மாதிரியான காலகட்டங்கள் எல்லாமே சனி தசையில பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட, ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் பார்க்கலாம். நல்லா இருக்கு, அவங்களுக்கு தசை நல்லா இருக்கு, ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா வேலை ரீதியாக ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருந்தா ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு இடமாற்றங்கள், அது மாதிரி உயர் பதவிகள் வர்றது, அது கூட கிடைக்கலாம். ஏன்னா உங்கள் தசையை பொறுத்து இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு மட்டும் தான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுமே தவிர மற்றபடி எந்த கிரக அமைப்புகளும் கோச்சார ரீதியாக எந்த ஒரு கிரகமும் உங்களுக்கு கெடுபலன்களை செய்யலை. அதனால் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விவசாயம் செய்து கொண்டிருந்தாலும் சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பார்க்கலாம். அபரிவிதமான வளர்ச்சிகள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வளர்ச்சிகளை பார்க்கலாம். இருக்கிற பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. கடன் பிரச்சனை இல்லை நோய் நொடி பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும் இந்த காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது.
சனி தசையில் சொல்லவே தேவையில்ல, 3ஆம் இடத்துல கேது. சகோதர சகோதரிகள் கிட்ட நீங்கள் உதவிகள் கேட்டு போனீங்கன்னாக்கா கிடைக்காது. அவங்க மூலியமாக கொஞ்சம் பஞ்சாயத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து பத்து ரீதியாக பிரச்சனை இருக்கா, தயவு செஞ்சு இந்த காலகட்டங்களில் நீங்கள் அதை பற்றி எடுக்காதீங்க. ஏன்னா சொத்து பத்து ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் கன்ஃபார்மாக வரும். ராகு இருக்கிற இடத்த பூஸ்ட் பண்ணும், அதை பெருசு பண்ணும். கேது இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்த கட் பண்ணி விட்டுரும். என்னென்னலாம் இருக்கோ, நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க, அந்த ஸ்தான பலம் இருக்கு இல்லையா, அந்த 3ஆம் இடத்துக்கு உண்டான பலம் இருக்கு இல்லையா, அந்த பலத்தை கட் பண்ணி விட்டுரும். நீங்கள் அது சார்ந்த முயற்சி பண்ணீங்கன்னா கட் பண்ணி விட்டுரும். நீங்கள் வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணலாம், தொழிலுக்கு முயற்சி பண்ணலாம், வேறு எதுக்கு வேணாலும் முயற்சி பண்ணலாம். 45 வயசுலேருந்து 62 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை ராசியாதிபதி தசை, 4 குடையவன் தசை, அருமையான தசைன்னு சொல்லலாம். தாயாரின் உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வயது காலகட்டத்தில் உங்கள் அம்மா இருக்காங்களா, அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு, இது அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் கொடுத்துனே இருக்கும். ஏன்னா புதன் ராகு இது மாதிரியான சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி புதன் கேது இருக்கக்கூடிய சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பஞ்சாயத்து உண்டு. ஏன்னா இது வந்து தகப்பனார் வழியில் கொஞ்சம் பஞ்சாயத்துகளை கொடுத்துட்டே இருக்கும். 62 வயசு வரைக்கும் அப்பா இருப்பாங்களா அம்மா இருப்பாங்களா, இருக்காங்கன்னா பஞ்சாயத்து, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. சொத்து பத்து ரீதியாக வரக்கூடிய வருமானம் வரும். இது வரைக்கும் வராத சொத்து வரும். அபரிவிதமான வளர்ச்சிகள் அப்படின்னு கூட சொல்லலாம் ஓரளவுக்கு. ஏன்னா புதன் தசை அப்படிங்கிறது வண்டி வாகன சேர்க்கை, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலையில் இருக்கிறீங்களா, வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி. தொழிலில் இருக்கிறீங்களா, தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம். இப்போ கடன் பிரச்சனை இருக்குது, புதன் தசை சரியில்லை, கடன் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை தீரும். நீங்கள் ஒரு உதவி கேட்டிருந்தீங்கன்னா யாருக்கிட்ட போய் கேட்டாலும் சரி அந்த உதவிகள் கிடைக்கும். வெளிநபர்கள்கிட்ட பேங்க் லோனு இல்லை ஒருத்தர் தனிநபர்கிட்ட கடன் வாங்கிறதுக்காக கேட்டுக்கிறீங்க, உதவிகள் கேட்டிருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை நீங்கள் பார்க்கலாம். 62 வயசுலேருந்து 69 வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் தசை இருக்கு இல்லையா, இந்த கேது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து ராகுக்கும் கேதுக்கும் 10 டீட்டெயில் எடுக்கணும். ஏதோ நல்லது பண்ணிட்டு வருதுங்க கேது தசை பரவாயில்ல அப்படின்றவங்களுக்கு நல்லாவே இருக்கும். கேது தசை கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் கடன் வாங்குறதுல, ஒரு இடம் மாற்றுறதுல, ஒரு தொழில் மாற்றுறதுல, இந்த 3 விஷயம் தான் நம்ம சொல்ல முடியும். இதில் வந்து கேது நல்லா இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல மறையுது. கேது தசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து கேது பகவான் தசை பண்ணியிருந்தால் அவயோகத்தை கொடுத்துருக்கும், கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அது மாதிரியான தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ 3ஆம் இடத்துல மறையுது. இது ஒரு மறைவு ஸ்தானம், அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். கேது தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது, உடல்நிலை தொந்தரவுகள் எதுவும் இருக்காது, தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே நல்லது பண்ணிட்டு வருது உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில், இப்போ நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். 69 வயசுலேருந்து 89 வயசு வரைக்கும், 90 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை இந்த காலகட்டங்களில் வர சுக்கிரதசை உடல்நிலையை கெடுக்கும். உடல்நலத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான்.
சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய டைம். உடல்நிலையில் வந்து இது வரைக்கும் தொந்தரவுகள் இருந்துச்சுனாக்கா உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய தசையை பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர தசையில் நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். பரவாயில்ல போயிட்டுருக்கு, நல்லாவே போயிட்டுருக்கும். அந்த தசைங்கிறது அந்த அளவுக்கு கெடுக்காது. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது விரையாதிபதி, 5 குடையவன், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அருமையான தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசை தான், இல்லைன்னு சொல்லலை. ஓரளவுக்கு போயிட்டுருக்கு பரவாயில்ல அப்படின்னாக்கா நல்லாவே போகும். தொழில், வேலை வாய்ப்பு, பசங்களோட வளர்ச்சி, அது இதுன்னு நல்லாவே போகும். கஷ்டத்தை கொடுக்குதுன்னா இப்போ கஷ்டம் இருக்காது. உதவிகள் கேட்டால் உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். 6ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டுருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ கடன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும், இல்லைன்னா நோய் இருக்கும். இந்த நோய் நொடி கடன் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும் இந்த சுக்கிர தசையில். இந்த தசைகளில் எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு செலவு இந்த 20 வருடத்தில் முதல் 10 வருடம் பின்னாடி 10 வருடம் தேவையில்லாத செலவு பண்ணினே இருப்பீங்க. வருமானம் வரும், ஒரு பக்கம் செலவாயினே இருக்கும். சொத்து வாங்குவீங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். ஆனால் எதுவுமே நமக்கு சேமிப்பு மாதிரி தெரியாது. ஏதோ வந்துச்சு போச்சு அப்படிதான் இருக்குமே தவிர இந்த சுக்கிர தசையில் பெருசாக வளர்ச்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கும். 90 வயசுக்கு மேலே 96 வயசு வரைக்கும் சூரிய தசை. என்னோட கணக்குப்படி நான் சூரிய தசை எடுத்திருக்கிறேன் 96 வரைக்கும். இந்த சூரிய தசை அப்படிங்கிறது 3ஆம் அதிபதி தசை. உடல்நிலை தொந்தரவுகள் கன்ஃபார்மாக உண்டு. 3ஆம் இடத்துல கேது, உடல்நிலை தொந்தரவுகள், பழசை நினச்சி ரொம்ப கவலைப்படுறது, தேவையில்லாத மன அழுத்தங்கள், தேவையில்லாத உடல் உபாதைகள் இது மாதிரி வரும். ராகுவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல வீடு கொடுத்த கிரகம் சனி 10ஆம் இடத்துல. வீட்டில் யாருக்காவது வந்து தொழில் அமைப்புகள் அமையலாம். மருத்துவ செலவுகள் எதனா இருந்துச்சுன்னா குறையலாம். சின்ன சின்ன மனசு நெருக்கடிகள் கொஞ்சம் வெளியே வரலாம். இந்த சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி.